மாட்டுக்கொட்டாயில என்ன அதிசயம்? பழையபடி ஏசுநாதர் பிறந்துட்டாரா?
மாட்டுக்கொட்டையில் என்னடா அதிசயம், பழையபடி இயேசு பிறந்துட்டாரா என்ன என சிரிக்காமல் கேட்கும் இந்த குரல் ரசிகர்கள் மனதில் நீங்காத குரல். நகைச்சுவை, குணச்சித்திரம், வில்லன் அனைத்து ரசனைகளையும் வெளிப்படுத்திய மகா கலைஞன். நவரசங்களும் பொருந்தக்கூடிய கலைஞனாக மட்டுமல்லாமல் வெறுப்பாளர்கள் யாரும் இல்லாதவராகவும் இருந்தவர் மறைந்த நடிகர் VKR என போற்றப்படும் VK Ramasamy. நடிப்பை ஒரு தொழிலாக இல்லாமல் தவமாக, ஏன் உயிர் மூச்சாக ஏற்றுக்கொண்டு மதித்து போற்றியவர் VK Ramasamy அவர்கள். விருதுநகர் கந்தன் ராமசாமி VK Ramasamy நகைச்சுவை நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் ஆவார். இவர் பல்வேறு குணச்சித்திர வேடங்களில் பன்முகத் திறனுக்காக அறியப்பட்டவர். அவர் 1947ஆம் ஆண்டு முதல் 2001 வரை தமிழ் திரைப்படங்களில் நடித்தவர். தமிழ் சினிமாவில் பிளாக் அண்ட் ஒயிட் காலம் முதல் இந்த நூற்றாண்டு தொடக்கம் வரை என 50 ஆண்டுகளுக்கு மேலாக 4 தலைமுறை நடிகர்களுடன் இணைந்து நடித்த உன்னத கலைஞர் மறைந்த நடிகர் VK Ramasamy அவர்கள். பழம்பெரும் குணச்சித்திர நடிகரும் நகைச்சுவை நடிகருமான இவர் சிறு வயது முதலே நடிப்பில் ஆர்வம் கொண்டிருந்த பொன்னுசாமி பிள்ளையின் பாலகான சபையில் சேர்ந்தார். AVM நிறுவனத்தின் முதல் படமான நாம் இருவர் படத்தில் தன்னுடைய 21வது வயதில் 60 வயதுடைய வளர்ந்த மகன்களின் தந்தையாக நடித்தபோது ராமசாமி அவர்கள் அந்த கதாபாத்திரத்தினால் முக்கியத்துவம் பெற்றார். சிறந்த நடிகர் என்று அறியப்பட்ட பின்பு VKR 500க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து 5 சகாப்தங்களுக்கு மேலாக அவரது தொழில் வாழ்க்கை முழுவதும் எப்போதும் வயதான நபராக மட்டுமே நடித்து வந்தார். 1960களில் மற்றும் 1970களில் TR Mahalingam, MG Ramachandran, Sivaji Ganesan, Gemini Ganesan, Jaishankar, Ravichandran, Muthuraman, Kamal Haasan, Rajinikanth, Nagesh, Surulirajan, so மற்றும் மனோரமா உள்ளிட்ட அனைத்து முன்னணி நடிகர்களுடனும் ராமசாமி நடித்துள்ளார். கமலஹாசன் தனது 60 வருட சினிமா வாழ்க்கையில் 60 நபர்களில் மூத்தவர் VK ராமசாமியை தனது வாழ்க்கையின் முக்கியமான நபர்களில் ஒருவர் என்று குறிப்பிட்டுள்ளார். அருணாச்சலம் திரைப்படத்தின் லாபத்தை 8 தயாரிப்பாளர்களுடன் குருதட்சணையாக பகிர்ந்தளிக்க விரும்பிய திரு ரஜினிகாந்த் அருணாச்சலம் திரைப்படத்தின் 8 தயாரிப்பாளர்களில் VK ராமசாமியும் ஒருவராக நியமித்ததோடு அதில் கிடைத்த லாப பங்கை VKRக்கு அளித்தார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
நீங்க இன்ஜின், நான் கேரேஜ். கேரேஜ் விட்டுட்டு இன்ஜின் போனா நல்லா இருக்கும், மொட்டையா இருக்கும். அதனால don't.
Thiru V K. Ramasamy அவர்கள் அவரது டயலாக் டெலிவரிக்காக அறியப்பட்டவர். குறிப்பாக வில்லன் அல்லது நகைச்சுவை நடிகராக அவர் எந்த வேடத்திலும் மிக யதார்த்தமாக நடித்தார். தமிழ் திரைப்படங்களில் மறக்க முடியாத சில வேடங்களில் நடிக்க மூத்த நகைச்சுவை நடிகை மனோரமாவுடன் அவர் ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரங்கள் மறக்க முடியாதவை. அவரது திரைப்பட வாழ்க்கையின் பிற்பகுதியில் திரு வி.கே. ராமசாமி அவர்கள் 15 படங்களுக்கு மேல் தயாரித்தார். அதில் முக்கியமாக அவரும் நாகேஷும் இணைந்து நடித்து வெளிவந்த ருத்ர தாண்டவம் ரசிகர்களால் வெகுவாக கொண்டாடப்பட்டது. VKR என்று ரசிகர்களால் அன்புடன் அழைக்கப்பட்ட வி.கே. ராமசாமி சினிமாவில் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை எனலாம். அப்பா, சகோதரன், விவசாயி, ஜமீன்தார், முதலாளி, ஆபீசர், போலீஸ், வில்லன், டாக்டர், வழக்கறிஞர் என இவரது கதாபாத்திரத்தின் எண்ணிக்கையை சொல்லிக்கொண்டே போகலாம். தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரங்களான TR Mahalingam தொடங்கி எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன், மாதவன் வரை இணைந்து நடித்துள்ளார். அதேபோல் காமெடியில் சந்திரபாபு, நாகேஷ், தங்கவேலு, வெண்ணிற ஆடை மூர்த்தி, கவுண்டமணி செந்தில், ஜனகராஜ், விவேக் போன்றோருடன் நடித்த தனது தனித்துவமான நடிப்பால் ஸ்கோர் செய்யும் மகா கலைஞனாக இருந்துள்ளார். வி.கே. ராமசாமியின் ஸ்பெஷாலிட்டி அவரது டயலாக் டெலிவரி மற்றும் மாடுலேஷன் தான். அதில் பார்த்தீங்கன்னா என ஆரம்பிப்பதும் ஐயோ ஆ ஹா ஹா போன்ற வெடிச்சிரிப்புகள், வசன உச்சரிப்புகள் நம்மை அறியாமலேயே சூழ்நிலைக்கு ஏற்ப உணர்ச்சிகளை நம்மிடையே கடத்தும். திரைத்துறையில் இருந்து அரசியல் களத்தில் நடிகர்கள் கோலோச்சி கொண்டிருந்த காலகட்டத்தில் அவர் சந்தித்த ஒரு மாமனிதர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். VKR ஒருமுறை ஒரு பேட்டியில் இந்த செய்தியை சொல்லியிருந்தார். நேற்று இன்று நாளை படப்பிடிப்பில் நான், லதா, எம்ஜிஆர் எல்லோரும் நடித்து கொண்டிருந்த சமயம். அந்த சமயத்தில் மக்கள் திலகம் அதிமுக என்ற கட்சியை துவங்கிய நேரம். அந்த பத்திரிகை செய்தியை பார்த்தபோது எனக்குள் ஒரு சின்ன ஆசை வந்தது. அவரிடம் நெருங்கி இதை சொன்னேன். அண்ணே, நான் பெருந்தலைவர் காமராஜோடு பல வருடங்கள் கூட இருந்தேன். அப்போ காங்கிரஸ்லேயே போயிருக்கணும். அப்போவும் அந்த கட்சியில் சேராம சூழ்நிலை என்னை சினிமாவுக்கு தள்ளிவிட்டது. இப்போவாவது உங்கள் கட்சியில் சேர்ந்து ஏதாவது நாட்டு மக்களுக்கு உங்களிடம் சேர்ந்து பணியாற்றலாம்னு ஆர்வம், ஆசை என மக்கள் திலகத்திடம் மெதுவாக சொன்னேன். உடனே அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அண்ணே, நீங்கள் இப்போ எல்லா நடிகர்களோடையும் நல்ல நட்பில் இருக்கீங்க. எல்லோரும் கட்சி அரசியல் பேதமில்லாமல் உங்களை நேசிக்கிறாங்க.
என்னோடு மட்டுமல்லாமல் சிவாஜி மற்றும் புதிய தலைமுறை நடிகர்கள் எல்லோருடனும் அன்பாக இருக்கீங்க. நீங்கள் எல்லோருக்கும் பொதுவானவர். ஒன்று செய்யுங்க, என் கட்சியில் சேரணும்னு அவசியம் இல்லை. எனக்கும் என் கட்சிக்கும் அன்போடையும் அனுதாபியாகவும் எப்போதும் இருங்க, அது போதும். யார் விருப்பையும் என்னால் நீங்கள் சம்பாதிக்க கூடாது என மெலிதாக சொன்ன அந்த ஒரு வார்த்தை நானும் சரின்னு சொல்லிட்டேன். மக்கள் திலகத்தின் நட்புக்கு மரியாதை கொடுக்கும் அந்த மனது யாருக்கு வரும்? மகிழ்ந்து போனேன். உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட அற்புத கலைஞன் தான் வி.கே. ராமசாமி. ஒப்பாரும் இக்காரும் இல்லாத அந்த யதார்த்த நடிகர் திரையுலகம் கொண்டாடத் தவறிய ஒரு நட்சத்திரம். வாழும்போது சில கலைஞர்களின் பெருமை தெரிவதில்லை. மறைந்த பின்புதான் அவர்களின் திறமை பற்றி பெருமூச்சு விடும் இந்த சமுதாயம். மிகப்பெரிய சாதனையாளர்கள் மறைந்து போவார்கள். அவர்களின் நினைவுகள் எப்போதும் நம் மனத்தில் நிலைத்து நிற்கும். காலத்தால் அழியாத அந்த கலைஞன் திரு VKR. திறமையான கலைஞர்கள் அவர்கள் வாழும் காலத்திலேயே போற்றப்பட வேண்டும். அதுதான் நாம் அவர்களுக்கு கொடுக்கும் வெகுமதி. வாழ்க அவரது புகழ் என்றும் நம் நினைவில் VKR. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.